ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. தினசரி கடவுளுடைய வார்த்தை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதனால தான் ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை கடவுளாகவும் இருந்தார், கடவுள் வார்த்தையாக இருந்தார் என்று நாம் அருளப்ப நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1வது வார்த்தையில் வாசிக்கணும். அதே போல எபேசியர்கள் திருமுகத்தில் நாம் வாசிப்போம். கடவுள் பல்வேறு வடிவங்களில் பல இறைவாக்கினர் வழியாக பேசிய கடவுள் தான் வாழ்கின்ற மகன் வழியாக பேச. யார் அந்த மகன்? வார்த்தையா மனுவரோடு தான் நம்மிடையே குடிக்கொண்டார். Which means God speaks even now through his word of God. The word of God is very powerful. கடவுளுடைய வார்த்தை என்பது உயிர் உள்ளது, ஆற்றல் மிக்கது. அது அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளுடைய இறை வார்த்தையின் சிந்தனையில இன்றைக்கு மனிதர்களை இப்படியும் நாம் பிரிக்கலாம், இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று எடுப்பவர்கள், இன்னொன்று கொடுப்பவர்கள். எடுப்பவர்கள் ஆங்கிலத்தில் நாம் எக்ஸ்ப்ளாய்டர்ஸ், லூட்டர்ஸ் என்று நாம் அழைக்கலாம். கொடுப்பவர்களை கிவ்வர்ஸ் என்று நாம் அழைக்கலாம். எடுப்பவர்கள் என்றால் சுரண்டி பிழைப்பவர்கள், வறியவர்களை, ஏழைகளை தன் அதிகாரத்தை பயன்படுத்தி, பணத்தை பயன்படுத்தி, தன் வலிமையை பயன்படுத்தி, தன் பலத்தை பயன்படுத்தி எடுப்பவர்கள், சுரண்டி கொண்டே இருப்பார்கள். ஆக அவருடைய வேலை, ஆக அவர்களெல்லாம் தீமைகளை செய்து கொண்டிருப்பார்கள் இல்லையா? இன்றைக்கு மனிதர்கள் இப்படியும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இரண்டாவது என்ன? கொடுப்பவர்கள். எவ்வளவுதான் சவால்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அது புன்னகையாக இருக்கலாம், சில உதவிகளாக இருக்கலாம், உற்சாகம் நிறைந்த வார்த்தையாக இருக்கலாம், ஆறுதல் நிறைந்த வார்த்தையாக இருக்கலாம். ஆக கொடுத்து கொண்டே இருப்பார்கள். எடுப்பவர்கள், கொடுப்பவர்கள். இன்றைய நாளுடைய முதல் வாசகம் எடுப்பவர்களை பற்றி பேசுகிறது. த சோசியல் ஜஸ்டிஸ் என்று அழைக்கப்படக்கூடிய இறைவாக்கினர் மீகா அவருடைய அந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. அதாவது ஏழைகளை, எளியவர்களை, வலியற்றவர்களை வலியவர்கள் சுரண்டி கொண்டே இருந்தார்கள், பிடுங்கிக் கொண்டே இருந்தார்கள். அதை கண்டிக்கிறார் கடவுள். மீகா இறைவாக்கினர் வழியாக பலம் பொதிந்தவர்களை, வலிமை வாய்ந்தவர்களை கண்டிக்கிறார். ஏனென்றால் அவர்கள் சுரண்டி கொண்டு, பிடுங்கி கொண்டு, எடுத்துக்கொண்டே இருந்தார்கள். இது முதல் வாசகம். இந்த நாளுடைய நற்செய்தி என்ன? கொடுப்பவர்கள் இல்லையா, கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதான் ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசு சந்தித்த பிரச்சனைகள், சவால்கள், அதன் மத்தியிலே பரிசேயர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், எப்படியெல்லாம் இயேசுவை ஒழிக்கலாம் என்று. அவர் அங்கிருந்து அழகாக விலகி எல்லாரும் அவரிடம் பின்பற்றுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். தன்னுடைய உடல் சுகத்தால், உடல் நலன்களால், இறை வார்த்தையால், தன் உடன் இருப்பால், தன் சக்தியால், தன்னுடைய சந்திப்பால் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஆக கொடுப்பவர்கள், எடுப்பவர்கள், இதில் நாம் யார்? இங்கே என்ன கேள்வி என்றால், எது நம்முடைய வாழ்க்கையின் முதன்மையானது? நம்முடைய வாழ்க்கையினுடைய முதன்மையானது, which is a priority for us? That's another question இல்லையா? எது நம்முடைய வாழ்க்கையில் முதன்மையானதாக இருக்கின்றது? ஆக இறையாட்சிக்கு முதன்மையான வாழ்க்கையாக கொடுத்து வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய சிந்தனையாக முடிகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, ஆக நாம் கொடுத்து கொண்டே இருப்போம் இல்லையா? கடவுள் பாருங்க, ஒவ்வொரு நாளும் கொடுக்கிறார். தன் திரு உடலை கொடுக்கிறார், திரு ரத்தத்தை கொடுக்க. அதனால் நாம் ஆற்றல், சக்தி, ஞானம், அறிவை பெற. அதுபோல நாம் கூட இன்றைக்கு சில நன்மைகளால், இன்றைக்கு சில புன்னகைகளால், இன்றைக்கு சில ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளால், இன்றைக்கு சில நல்ல காரியங்களால் கொடுத்து கொண்டே இருப்போம். கொடுப்பதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆக கொடுப்பது இறைவனுடைய இயல்பு. அந்த இறைவனுடைய இயல்பில் பங்கெடுக்கின்ற மனிதர்களாய், மக்களாய் நாம் வாழ்வோம். ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கின்ற அவருடைய திருப்பலி என்கிற மாபெரும் திருவுடல் இரத்தத்தினுடைய அருள் ஆசி பெறுவோம். அந்த அருளை நாம் பெற்றுக்கொண்டு நாமும் நம்முடைய திருமண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், சமூக வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருப்போம். கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.